ஆண்டாக மாயமான மகன்களை மீட்டுத்தரக் கோரி தாய் ஒருவர் குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் அமர்ந்து திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது குமரி குளிச்சல் அருகே கோடி முனையில் மாற்றுத்திறனாளி ராஜா தனது மனைவி ராஜ மற்றும் மூன்று பெண் குழந்தைகள் மூன்று ஆண் குழந்தைகளுடன் வசித்து வந்தார் இவர்களது பதினாறு மற்றும் ஒன்பது வயது மகன்கள் கடந்த ஆண்டு நவம்பர் மூன்றாம் தேதி முதல் மாயமான நிலையில் போலீசார் தேடி வந்தனர் ராஜம் உயர்நீதிமன்ற மதுரை கலையில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார் எனினும் மகன்களை கண்டுபிடிக்க முடியவில்லை இந்நிலையில் தனது அக்கா மகன் மும்பையில் தங்கியுள்ள நிலையில் அவர் தனது இரு மகன்களையும் தனது பாதுகாப்பில் வைத்துள்ளதாக தகவல் கிடைத்ததாகவும் இது குறித்து காவல்துறையிடம் தெரிவித்த பின்னரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டி ஆட்சியர் அலுவலக வாயிலில் ராஜம் தன்னந்தனியாக அமர்ந்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டார்

ஆனா பிள்ளை இப்ப செத்துட்டதா சொல்லிதான் இப்ப பேசி இங்க நடந்துட்டு இருக்கு கோர்ட்ல அவங்க அப்படிதான் சொல்றாங்க இறந்த பிள்ளைகளோட பாடியை எடுத்து தாங்கன்னு சொல்லிட்டு நான் இது கலெக்டா வந்திருக்கேன் எஸ்பி டைம் போய் கேட்டேன்